போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மகேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். பொன்னித்தில நகையாய் இன்னம்புலந்தின்றோ வண்ண கிளிமொழி யாரெல்லாரும் வந்தாரோ இன்னிக் கொடுள்ளாவா சொல்லுகோம் அவளவும் கண்ணைத்துயின்றவமே காலத்தைப் போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடிக் கசிந்துள்ளம் உள்ளக்கு நின்றுருகையாமாட்டோம் நீயே வந்தென்னிக்குறையில் துயிலேலோரெம்பாவாய். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் ராமர் நகர் அருள்மிகு மகேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்பு நிலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுபயமுதொட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து தூயாடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராதியமோ உருவையும் தாழ்ந்து எறிஞ்சுகின்றோம். போற்றியோ நமசிவாய. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு முழுக்கிட்டு பூமாலை வினைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து கண்ணினால் உமைக்கான கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்மினே என திருவாயில் நீக்கி அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ளவல்லாய் ஆரமுதே வள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு அருள்மிகு மகேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்குகின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் புகுகிறோம். நெருநலாடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம்.
இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் 3 கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலை நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீரு. நிறைவாக எல்லாம் வல்ல மகேஸ்வரப் பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல் நல்குதல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் உழக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் அண்ணனடி போற்றி, சீரார் விருந்தினம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் பன்மலதைவடு சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு மகேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். தம்பிரான் தோழர் நம்பியாரூரர் அருளி செய்த 7ஆம் திருமுறை 21வது திருப்பதிகம். தலம் திருக்குருகாவூர் வெள்ளடை.
இத்தனையா மாற்றறிந்திலேனெம்பெருமான் பித்தரே என்றும்மை பேசுவார் பிறரெல்லாம் முத்தினை மனிதன்னை மாணிக்கம் முளைத்தெழுந்த வித்தகனே குருகாவூர் வெள்ளடை நீ என்றே. ஆவியைப் போகாமே தவிர்த்தென்னை ஆட்கொண்டாய் வாவியிற்கயல்வாய குளத்திடை மடைதோறும் காவியும் கோவலையும் கமலம் செங்கழு நீரும் மேவிய குருகாவூர் வெள்ளடை நீ என்றே. வலங்கழி போழில் மல்கு வயலணிந்து அழகாய விளங்கொலி குருகாவூர் வெள்ளடையுறைவானே இளங்கிளையாரூரன் வனப்பகை அவலப்பன் உளங்குளிர் தமிழ் மாலை பத்தர்கட்கு உரையாமே. திருவாசகம். மாலரியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூரு தென்வாய் படிரி கடைதிறவாய் ஞாழமே விண்ணே விரவே அறிவறியான் கோலமும் நம்மையாட்கொண்டருளிக்கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்றோளமிடினும் உணராயுணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய். திருத்தொண்டர் மாக்கதையாகிய பெரிய புராணம் சேக்கிழார் அருளியது. மன்னவன் தன்னை நோக்கி வானவர் ஈசர் நேசர் சென்னியித் துங்க சிவகாமி ஆண்டார் கொய்து பன்னகா பரணர் சாத்த கொடுவரும் பள்ளித்தாமம் தன்னை முன் பறித்துச் சிந்த தரைப்பட துணித்து வீழ்த்தேன். திருத்தொண்டர் புராணத்தை தொடர்ந்து 12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம், இலக்கண இயல், பசு இலக்கணம். அந்த கரணம் அவற்றின் ஒன்றென்றவை சந்தித்ததான்மா சகசமலத்துணராது அமைச்சு அரசு ஏய்ப்ப நின்று அஞ்ச வைத்தே. சதகம். சாற்றாய் திருத்தில்லை உள்ளாய் சிவசங்கரா விண்ணீற்றாய் கடையே நுய்யுமாறெந்தன் நெஞ்சுள்ளஞ்சி போற்றாதிருந்தேன் வருந்தாமலின் புத்தி தன்னைத் தேற்றாய் ஒரு நீ இனி அன்பினைச் செய்யுமாறே.
வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. கோழைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதொட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூநீர் அணிகின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு மகேஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உன்னை பழமைக்கும் உன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பெத்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோ முன்னடியார் தாழ்வணிவோம் அங்கவர்க்கே பங்காவோம். அன்னவரே இங்கனவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன வரிசையே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோ மேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.